எந்த சேனை? வானத்துக்குரிய சேனையை குறிக்கிறது. எந்த சேனை? வானத்துக்குரிய சேனையை குறிக்கிறது. அது ஜோஷுவா புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 14வது வசனங்களை நம்ம வாசிக்கும் பொழுது, இஸ்ரவேல் ஜனங்க எகிப்தை கடந்து அவங்க எங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னா, எகிப்துல இருந்து அவங்க வனாந்தரத்தின் வழியாய் வந்து யோர்தானை கடந்து அவர்கள் முதல் முதலாக கில்காலிலே பாளையம் இறங்கினார்கள். அவங்க எங்க பாளையம் இறங்குறாங்க? கில்காலில பாளையம் இறங்குறாங்க. அப்ப கில்காலில பாளையம் இறங்கும் பொழுது அவன் எரிகோவுக்கு பக்கத்துல இருக்கு, அதாவது கானானுக்குள்ள அவன் போகணும் அப்படின்னா அவன் எரிகோவை என்ன பண்ணணும்? சுதந்திரிக்கணும். அதனால எரிகோ சுதந்திரிக்கிறதுக்காக அவன் முதல்ல எங்க பாளையம் இறங்குறான்? கில்காலில பாளையம் இறங்குறான். இந்த கில்காலிலிருந்து அவன் எரிகோவை பார்க்கும் பொழுது ஒரு சேனைகளுடைய தூதன், கமாண்டர், சேனைகளுடைய தூதன் கையில என்ன இருக்கு? பட்டயம் இருக்கு. அந்த பட்டயத்தோட அந்த இடத்துல அவன் என்ன பண்றான்? யோசுவாவுக்கு தென்படுறான். அப்ப யோசுவா வந்து கேக்குறாரு, நீங்க எங்களை சேர்ந்தவங்களா, இல்ல அப்படின்னா எங்களுடைய எதிராளிகளை சேர்ந்தவங்களா அப்படின்னு யோசுவா கேட்கும் பொழுது அந்த தூதன் சொல்றான், நான் சேனைகளின் கர்த்தருடைய அதிபதியா இந்த இடத்துல நான் என்ன பண்றேன், வந்து நிக்கிறேன். ஏன் அப்படின்னா இப்ப அவங்க வந்து எரிகோவை சுதந்திரிக்கணும், கானானுக்குள்ள உட்பிரவேசிக்கணும், அதாவது ஆபிரகாமுக்கு சொன்ன அந்த ஆசீர்வாதத்தை அவங்க சுதந்திரிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் வேணும், ஒரு துணை வேணும். யாருக்கு? யோசுவாவுக்கு ஒரு துணை வேணும். அதனால பரம சேனையின் அதிபதியே இஸ்ரவேல் ஜனங்களுக்காக வந்து நிற்கிறார். அல்லேலூயா. அப்ப நமக்கு புல் யார்தான்? தேவன் தான். தேவனை தவிர இந்த பூமியில எந்த மனுஷனுக்கும் எந்த மனுஷனாலையும் சப்போர்ட் பண்ண முடியாது. அல்லேலூயா. நம்மளுடைய சப்போர்ட் எப்பயுமே நம்ம ஆண்டவர் மாத்திரதான். இங்க யோசுவாவுக்கு அப்படிதான், கானான சுதந்திரிச்சு எரிகோவுக்குள்ள போய் கானான சுதந்திரிக்கணும் அப்படின்னா இங்க இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்கனால முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க அப்பதான் எங்க இருந்து வந்திருக்கிறாங்க? கானா, அதாவது வனாந்தரத்துல அவங்க முற்பிதாக்கள் எல்லாம் மரித்து போனாங்க, வாலிபர்கள் வர்றாங்க. அங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க என்ன பண்றாங்க, விருத்த சேதனம் பண்ணப்பட்டு அங்க அவங்க ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த தரிசனத்தை யோசுவா பாக்குறாரு. ஒரு பெரிய தூதன் உருவின பட்டயத்தோடு அங்க நிக்கிறான். எதுக்கு? இவங்க இல்லைன்னா என்ன, நான் என்னது உங்களுக்கு சப்போர்ட்டா நிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. தூதனை குறிச்சு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஏசு சொல்றாரு, இயேசுவை பாத்தீங்கன்னா கைது செய்ய வர்றாங்க, கைது செய்ய போறாங்க எல்லாரும். அதாவது மத்தேயு 26வது அதிகாரம் 53வது வசனத்துல நம்ம வாசிக்கும் பொழுது இயேசு வந்து கைது செய்யும் பொழுது அவர் சொல்றாரு, நான் என் பிதாவை வேண்டிக் கொண்டால் 12க்கும் 12 லேகியோனுக்கும் அதிகமான தூதன் அவர் என்ன பண்ணுவாரு? கட்டளையிடுவாரு. மார்க் 5ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் பொழுது ஒரு அசுத்தாவி பிடித்த மனுஷன் இருந்தா இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து என்ன என்ன பண்ணாதீங்க, துன்பப்படுத்தாதீங்க, நான் அந்த பன்றிக்குள்ள போயிடுறேன்னு சொல்றா. அப்ப இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீ யாருன்னு கேட்கும்போது அவன் என்ன சொல்றா? லேகியோன் அப்படிங்கிறா. லேகியோன் அப்படிங்கிறது பேர் கிடையாது, அது வந்து நாங்க வந்து எத்தனை பேர் இருக்கிறோம் இருக்கிறோம், அதனால எங்களுக்குள்ள எங்களை அனுப்பிருங்கன்னு அவர் என்ன பண்றாரு? கட்டளையிடும் பொழுது கிட்டத்தட்ட ஏறக்குறைய 2000 பன்றிகளுக்கு மேல அங்க இருந்து அது என்ன பண்ணுச்சு? கடலுக்குள்ள போய் மாண்டுச்சு. அப்ப ஒரு லேகியோன் அப்படின்னா ரோம படையில கிட்டத்தட்ட 6000 போர் சேவகர்களை கொண்டதுதான் ஒரு லேகியோன். அப்படின்னா இயேசு கிறிஸ்து இங்க சொல்ற 12 லேகியோன் அப்படின்னா கிட்டத்தட்ட 12 × 6000 72,000 தூதர்கள். ஒரு தூதன் எத்தனை பேரை அழிக்க முடியும் அப்படின்னா அதுக்கு எக்ஸாம்பிளா பார்த்தா 2 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 35வது வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது எசேக்கியா ராஜாவின் நாட்களிலே அசிரிய படை, அதாவது இஸ்ரவேல், அதாவது யூதாவுக்கு விரோதமாய் அவங்க எழும்பும் பொழுது, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்பும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசியின் நாட்களில, எசேக்கியா ராஜாவின் நாட்களில அங்க ஒரு பெரிய யுத்தம் உண்டாக போகுது. அவன் அசிரிய ராஜா வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் படை எடுக்கும் பொழுது அங்க ஒரு தூதன் தோன்றி கிட்டத்தட்ட 1,85,000 பேரை அவன் என்ன பண்ணா? கொன்னு போட்டுட்டு போயிட்டான், செத்து மடிந்தார்கள் அப்படின்றது. அப்படின்னா ஒரு தூதனே 1,85,000 பேரை கொல்ல முடியும் என்றால் இன்னைக்கு மக்கள் தொகையில நம்ம எங்கேயோ போயிட்டோம். அன்னைக்கு இருந்த காலகட்டத்துல இயேசு நினைச்சிருந்தார் அப்படின்னா எல்லாத்தையும் என்ன பண்ணிருக்க முடியும்? ஒரு தூதனுக்கு சொல்லியிருந்தாலே போதும். 12 லேகியோன் அப்படிங்கும்போது டோட்டலா என்னது? இயேசுநாதர் மட்டும்தான் அந்த இடத்துல நிக்கணும். உள்ள பூமி என்ன பண்ணிருக்கோம்? அழிச்சிருக்கோம். ஆனாலும் தேவன் என்ன சொல்றாரு? இதெல்லாம் நடக்க வேண்டியது, அதனால இதெல்லாம் நான் என்ன பண்ண மாட்டேன், செய்ய மாட்டேன். ஆனா என் பிதாவுக்கு அங்க வந்து அவர் எப்பேற்பட்ட தேவனுங்கிறத மென்ஷன் பண்றாரு. எப்பேற்பட்ட தேவன் என்னுடைய பிதா அப்படிங்கறத சொல்ல வர்றாரு. அப்ப அப்பேற்பட்ட தேவன் என்ன பண்றோம்? ஆராதிக்கிறோம். அல்லேலூயா. இப்ப நம்ம ஆராதிக்கிற தேவன் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் தான் நமக்கு சப்போர்ட்டா இருக்கிறார், வேற யாருமே சப்போர்ட் கிடையாது. அல்லேலூயா. பூமி நம்மள சப்போர்ட் பண்ணாம இருக்கலாம், எந்த அங்கீகாரமும் கொடுக்காம இருக்கலாம், நமக்கு சப்போர்ட்டா நிக்காம இருக்கலாம், தாய் தகப்பன் பிள்ளைமார்கள் யாருமே சப்போர்ட், சொந்தக்காரவங்க சப்போர்ட் இல்லாம இருக்கலாம், சொல்லி கொடுக்கறதுக்கு யாருமே இல்லையே, வழி நடத்துறதுக்கு யாருமே இல்லைன்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், நானே உனக்கு சப்போர்ட்டா இருக்கிறேன்.